ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மார்க்கெட்டில் போய் தேவையான காய்கறிகள் வாங்கிட்டு வந்துட்டேன். ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் இருக்கிறதுனால இன்றைக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி காய்கறி புலாவ் வெண்டைக்காய் பொரியல். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் சேர்த்து ஹீட் ஆனதும் ஹோல் ஸ்பைசஸோட அரை ஸ்பூன் சீரகம் பொரிஞ்சதும் ஒரு பல்லாரி, 2 பச்சை மிளகாய், கண்ணாடி பதம் வெந்ததும் ஒரு தக்காளி மசிய தேவையில்லை, லேசாக வதங்கினதும் பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி கிடைக்காததுனால காஞ்ச பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். தேவையான உப்பு சேர்த்து காய்கறிகள் முக்கால் பதம் வெந்ததும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 4 கப் தண்ணிக்கு 2 கப் தேங்காய் பால், 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் இல்லைன்னா தண்ணி கூட சேர்த்துக்கிடலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு, கொத்தமல்லி, புதினா சேர்த்து கலந்து விட்டு ஊற வச்சிருந்த அரிசியும் சேர்த்து கலந்துக்கிடலாம். நான் பொன்னி அரிசி எடுத்திருக்கேன். 1.75 கப் அரிசிக்கு 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். குக்கரில் 3 விசில் வந்ததும் இறக்குனா சூப்பராக உதிரி உதிரியான வெஜ் காய்கறி புலாவ் ரெடி. உங்களுக்கு விருப்பமான எந்த காய்களும் சேர்த்துக்கிடலாம். புலாவுக்கான சைடிஷ் கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் நல்லாயிருக்கும். மசாலா அரைக்கிறதுக்காக 1 ஸ்பூன் மல்லி, நல்லா வாசனை வந்ததும் 2 வரமிளகாய், 1/2 ஸ்பூன் சீரகம், 5 பூண்டு பல் சேர்த்து வறுத்து ஆற வச்சிடலாம். இன்னைக்கான சைடிஷ் வெண்டைக்காய் பொரியல் தாங்க. எப்பவும் போல வெண்டைக்காயை கட் பண்ணி பொரிக்கிறதை விட இந்த மாதிரி டிஃபரண்ட் ஷேப்பில் கட் பண்ணி பொரிச்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு பார்க்கும்போதே இதை சாப்பிடணும்னு தோணும். பொரியல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எல்லா வெண்டைக்காயுமே இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். மசாலா அரைக்கிறதுக்கு நம்ம வறுத்து வச்சிருந்த பூண்டை மட்டும் எடுத்துட்டு மீதியெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதோட கலருக்காக 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை, 5 பல் பூண்டு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சிருந்த வெண்டைக்காய் சேர்த்து தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சிருந்த மசாலா சேர்த்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வாசனை வர்ற அளவு வதக்கி எடுத்தால் சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி. ஒயிட் வெஜ் புலாவுக்கு ஸ்பைசியான வெண்டைக்காய் பொரியல் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய ஈஸி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போட்டு விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.